வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மகிட்ட ஒரு பெண் ஜாதகர் அவருடைய குழந்தை, பெண் குழந்தை தொடர்பான பிறந்த தகவல் கொடுத்து அவருடைய ஜாதகம் தொடர்பான விளக்கம் கேட்டிருந்தாங்க. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பிறந்திருக்காங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் ஒரு ஏழு ஏழு வயசு எட்டு வயசு ஏழு வயது நிரம்பிய ஒரு பெண் குழந்தை தான். அவருடைய ஜாதகம் தொடர்பான விளக்கம் கேட்டிருந்தாங்க. அவருக்கு என்னென்னா யூஸ்ஃபுல்லாக கேட்கக்கூடிய கேள்வி தான், ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், அவரோட எஜுகேஷன் எப்படி இருக்கும் மற்றும் அவருடைய எதிர்காலம் வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருந்தாங்க. அவரோட பொருளாதார முன்னேற்றம், அவர் சார்ந்து குடும்பம் மற்றும் தந்தை தாய் அமைப்புகள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருந்தாங்க. நிச்சயமாக அவருடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில், அவருடைய தசாபத்தியின் அடிப்படையில் அவருக்கு எப்படிப்பட்ட அமோக பலன்கள் கிடைக்கப் போகின்றது என்பதை நாம் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இவர் யூஸ்ஃபுல்லாக தான் கேட்டிருந்தார். பட் இவரோட ஜாதகத்தின் மூலமாக நான் புரிந்து கொண்ட ஒன்று வந்து பார்த்திங்கன்னா, இவர் வந்து பிறந்த இடத்துலேருந்து இவர் தள்ளி இருக்கக்கூடிய அமைப்பு தான் நிச்சயமாக உருவாகும். அவரோட குடும்பம் வந்து பார்த்திங்கன்னா இவர் பிறந்த இடத்துலேருந்து ஒன்று வெளி மாநிலம் சார்ந்தோ வெளிநாடு சார்ந்தோ இருக்கக்கூடிய ஒரு வலுவான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதுக்கான சாத்தியக்கூறுகள் என்ன, அதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ அவரோட நவாம்சம் மற்றும் ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. அவருடைய நவாம்சத்தின் அடிப்படையில் லக்னத்தில் இரண்டாம் இடம் சூரியனும் சுக்கிரனும், ஐந்தாம் இடம் கேது மாந்தி மற்றும் ஏழாம் இடம் சந்திரன் உச்சமாக, ஒன்பதாம் இடம் புதன் ச சனி மற்றும் குரு இருக்கக்கூடிய அமைப்பு, பத்தாம் இடத்துல செவ்வாய், பதினொன்றில் ராகு. மிக மிக அருமையான யோகம் வந்து ஜாதகருங்க. எல்லா அமைப்புமே மிக மிக சிறப்பாக இருக்கின்றது. நல்ல ஒரு வலுவான நவாம்ச கட்டத்தை இவர் பெற்றிருக்கின்றார். இவருக்கு வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருக்குமானா சில வாயு பிடிப்புகள், கால் கை தொடர்பான சில பிரச்சனைகள், சிறு சிறு பிரச்சனைகள் தான், அது சரியாகக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. மற்றபடி வந்து நல்ல ஒரு அமோகமான நவாம்ச அமைப்பை இவர் பெற்றிருக்கின்றார். நவாம்சத்தில் பொதுவாக வந்து உடல் ஆரோக்கியம் மற்றும் திருமணம் சார்ந்து பார்க்க வேண்டும். திருமணம் ஏழாம் அதிபதி இரண்டாம் இடத்திலிருந்து வருவதனால மற்றும் ஏழாம் இடத்துல உச்சி சந்திரன் இருக்கிறதுனால திருமண அமைப்பில் வந்து சிறப்பான யோக பலன்களை இவர் பெற்றிருக்கின்றார். இவருக்கு வந்து ராசி கட்டத்தின் அடிப்படையில் வந்து இவருக்கு அமோகமான பலன்கள் கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம உறுதியாக தெரிஞ்சுக்க முடியும். இவர் வந்து பிறந்தது வந்து பெங்களூரில் பிறந்திருக்காருங்க. ரோஹிணி ரெண்டாம் பாதம் நட்சத்திரத்தில் ரிஷபம் ராசியில் கும்பம் லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். இவருடைய ராசி கட்டத்தின் அடிப்படையில் இவர் கும்பலக்னம், நான்காம் இடத்துல சந்திரன் உச்சமாக, ஆறாம் இடத்துல ராகுவும் மற்றும் ஒன்பதாம் இடம் சார்ந்து சூரியன் நீச்சமாக சுக்கிரனுடன் சேர்ந்து மாந்தியுடன் சேர்ந்து நீச்சபங்க யோக அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கின்றது. மற்றும் பத்தாம் இடம் புதன் மற்றும் குரு, பதினொன்றில் சனி, பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் உச்சமாக கேதுவோடு இருக்கக்கூடிய அமைப்பு. இவருடைய லக்னாதிபதி சனி வந்து பதினொன்றில் இருக்கார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவருக்கு இவரோட கிரக அடிப்படையில் இவரோட குணநலன்கள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இவர் வந்து அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை இருக்கும், உணர்வுபூர்வமாக இருப்பார், ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பார் சில காலகட்டம். அதே போல் வந்து குழந்தை பருவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து சில பிரச்சனைகள், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கோளாறுகள்லாம் வந்து சரியாகக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அதே போல் இவருக்கு வந்து கொஞ்சம் முகம் சம்மந்தப்பட்ட, கண் சம்மந்தப்பட்ட சில குறைபாடுகள்லாம் வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் தான், ஒன்றும் மேஜர் இஷ்யூஸ் எல்லாம் எதுவும் இல்லைங்க. நல்ல ஒரு யோகமான அமைப்பை பொருந்திய ஜாதகராகவே இருக்கின்றார். அதான் ரொம்ப கொஞ்சம் சென்சிட்டிவாக இருப்பார். அதே போல் வந்து அதிகமான சிந்தனை, சிந்தனைகளை வந்து அறிவுத்திறன் பொருந்தியவராக இருப்பார். சிந்தனையை சமன் செய்து கொள்ளக்கூடிய தன்மையும் பொருந்தியவராக இருப்பார்.
ஆற்றல் திறனில் வந்து கொஞ்சம் குறைபாடு இருக்குங்க. இவரோட ஹார்மோன்ஸ் ரிலேட்டட் கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கும், அது கொஞ்சம் பார்த்துக்கணும். பொதுவாகவே நான் ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், சூரியன் நீச்சமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து ருத்ராட்சம் குழந்தை பருவத்தில் ருத்ராட்சம் போட்டுக்கலாம், தவறு இல்லை. பெண் குழந்தையாக இருந்தாலும் கூட அவங்க வந்து ப்ராப்பர்ட்டி, அதாவது ஒரு பருவநிலை அடைய வரை வந்து அவங்க வந்து ருத்ராட்சம் அணிந்து கொள்ளலாம். மற்றும் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா காப்பர், ஏதாவது தாமிரம், காப்பர் சம்மந்தப்பட்ட, காப்பர்னா செம்பு, அது சம்மந்தப்பட்ட அணிகலன்கள் ஏதாவது உடலில் அணிந்து கொள்வது நன்மை பயக்கும். சூரிய நமஸ்காரம் நன்மை பயக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து தங்கம் சம்மந்தப்பட்ட ஏதேனும் ஆபரணங்கள் வந்து வீட்டில் இருக்கும்போது, நீங்கள் வெளியில் போகிறப்ப அணிஞ்சிக்க முடியாது, வீட்டில் இருக்கப்ப அதை வந்து அணிந்து கொள்ளலாம். அதனால் வந்து சூரியன் வந்து நீச்சமாக இருக்கிறதுனால இது போன்ற அமைப்புகள் இவருக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து அதிகமான வந்து இன்ட்யூஷன்ஸ் எல்லாம் இருக்கும். அதாவது உடல் மொழியாலே வந்து மற்றவருடைய தேவை விருப்பத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய நல்ல திறன் படைத்தவராக இருப்பார். இவருக்கு சந்திரன் வேறு உச்சமாக இருக்குது. நல்ல அன்பு நான்காம் இடத்திலே உச்சமாக இருக்கிறதுனால நல்லா அன்புள்ளம் கொண்டவராகவும் கருணை உள்ளம் கொண்டவராகவும் பிறர்க்காக அர்ப்பணிக்கும் குணம் வந்து இவருக்கு பன்னெண்டாம் இடத்துலையும் கேது இருக்கிறதுனால அர்ப்பணிக்கும் குணம் மேலோங்கி இருக்கும். நல்ல உயர் ஞானம் பெற்றவராக இருப்பார். இவருக்கு ரொம்ப ரொம்ப அமோகமான ஜாதகம். நான் பார்த்ததுலேயே வந்து ஒன் ஆஃப் the finest ஒரு ஹாரோஸ்கோப்னா இதை சொல்ல முடியும். எதனால சொல்கிறேன்னா இவருக்கு புஷ்கர நாம்சத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு நட்சத்திர பாத அமைப்பு இருக்குங்க. ஒரு சந்திரன் சார்ந்த புஷ்கர நாம்சம் அமைப்பாக இருக்கட்டும், ராகு, கேது, புதன், குரு எல்லா நட்சத்திர சாரமும் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து சிறப்பான ஒரு புஷ்கர நவாம்ச அமைப்பை பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திர சார அமைப்பை பெற்றிருக்கின்றார். கிட்டத்தட்ட ஆறு நட்சத்திர சாரம் இருக்கிறதுல ஒரு அமோகமான பலன்களை நிச்சயமாக கொடுக்கும். அதே போல் இவருக்கு வந்து சுக்கிரன் வக்கரமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. இதுதான் இவரோட கிரக சேர்க்கை மற்றும் சில கிரக அமைப்புகள். இவருக்கு முக்கியமாக நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இவருக்கு பத்து பதினொன்று பன்னெண்டு இது லிங்க்டு ஒரு செயின் தான் இருக்குது பாருங்க. இவர் வந்து இவரோட பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து பதினொன்றில் பன்னெண்டில் வந்து மறைவாக இருந்தாலும் கூட அவர் உச்சமாக இருக்கின்றார். அதே போல் பன்னெண்டாம் அதிபதியான சனி, லக்னாதிபதியான சனி பதினொன்றில் வர்றாரு. பதினொன்றாம் அதிபதி மறுபடியும் பத்தாம் இடத்துல வர்றாரு. இந்த பத்து பதினொன்று பன்னெண்டு இது ஒரு செயின் தான் இருக்குது. அதனால இவர் வந்து பிறந்த இடம் வந்து பெங்களூர்னு சொன்னாங்க. நிச்சயமாக அவர் பெங்களூரில் இருக்க முடியாது. அவர் கண்டிப்பாக வேறு மாநிலம் சார்ந்து இல்லைன்னா வெளிநாடு சார்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு. வெளிநாடே போனால் கூட அங்கேயும் அரசு உத்தியோகம், மரியாதை, புகழ், கௌரவம் இதெல்லாம் வந்து மிக மிக சிறப்பாக பெற்று வாழக்கூடிய ஒரு ஜாதகர் தான். அதே போல் இவருக்கு தொடக்கத்தில் வந்து சில தடுமாற்றம் இருக்கதான் செய்யும். கல்வி அமைப்புலலாம் சில பிரச்சனைகள் இருந்தாலும் நான்காம் இடம் சந்திரன் இருக்கிறதுனால நல்ல கல்வியை படிப்பாருங்க. இவர் வணிகம் சிஏ படிக்கலாம் படிக்கலாம். இவர் எப்படிப்பட்ட கல்விகளை படிக்கலாம் அப்படின்னா இவர் வந்து சிஏ படிக்க முடியுங்க. அதே போல் மருத்துவம் சார்ந்து படிக்க முடியும். செவ்வாய் கேது இருக்கக்கூடிய அமைப்பு. நல்ல உயர்கல்வி, நல்ல பிஹெச்டி வரைக்கும் கூட படிக்க முடியும். இல்லைன்னா மருத்துவத்துறையிலே வந்து எம்பிபிஎஸ், எம்எஸ், எம்டி இது போன்ற சாத்தியக்கூறுகள்லாம் இருக்குது. என்ன கொஞ்சம் சூரியன் சுக்கிரன் இருக்கிறதுனால கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் அவர் வந்து சென்சிட்டிவாக இருப்பார். எதையுமே ஈஸியாக ரியாக்ட் பண்ணக்கூடிய தன்மை இருக்கும். அது போன்ற அமைப்புகள் வந்து மருத்துவத்துக்கு கொஞ்சம் செட் ஆகாது. அது மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்கணும், பார்த்துக்கணும். அதனால சூரியன் சம்மந்தப்பட்ட சில உடல் உபாதைகள் இருக்கிறத அதை கொஞ்சம் கவனித்துக் கொள்ள வேண்டும். ஹார்மோன் சம்மந்தப்பட்ட குறைபாடுகள் இவருக்கு ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே போல் காலகட்டத்தில் திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. அதையும் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். கல்வியை நான் முன்பே குறிப்பிட்டது போல் இவர் வந்து சிஏ, அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங் இது போன்று படிக்க முடியும். அதுபோல் பேங்கிங் ரிலேட்டடாக எந்த ஒரு கல்வியும் படிக்க முடியும். மேனேஜ்மெண்ட் ரிலேட்டடாக கல்வி படிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதேபோல் மருத்துவம் சார்ந்தும் இவரோட கல்வி பயில வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் மிக மிக அருமையாக உள்ளன.
அதே போல் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து டெக்னாலஜி ரிலேட்டடாகவும் படிக்க முடியும். புதனும் சிறப்பாக இருக்கிறனால டெக்னாலஜி ரிலேட்டடாக ஐடி ரிலேட்டடாகவும் படிக்க முடியும். ஏன்னா இவரோட மூன்றாம் அதிபதியான செவ்வாய் பன்னெண்டு மறையக்கூடிய அமைப்பு. மூன்றாம் இடம்னாலே ஐடி ரிலேட்டட் ஸ்டடீஸ் வந்து அவரால் முடியும். ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து பத்தாம் இடத்திலிருந்து வருவது. இவர் கல்வியை பொறுத்த வரைக்கும் இவர் நிச்சயமாக சற்று தடுமாற்றம் இருந்தாலும் நிச்சயமாக நன்றாக கடின உழைப்பின் மூலமாக சிறப்பாக கல்வி பயிலக்கூடியவர். நல்ல அமோகமான பொருளாதாரம், வாழ்வியல் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பொதுவாக அந்த பன்னெண்டில் செவ்வாய் கேது இருந்தாலே அவர்களுக்கு வந்து பற்று வந்து அவங்க நிறையா இடம் சார்ந்த பற்று இருக்கும். வீடு, வாகனம், சொத்து பத்து வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருக்கும். அவங்களுக்கு வந்து ஏக்கர் கணக்கில் இடம் வாங்கி குவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம், ஆசைகள் வந்து அவர்களுக்கு அதிகமாக மேலோங்கி இருக்கும். மற்றும் இவர் பிறந்த இடத்துலேருந்து நிச்சயமாக தள்ளி இருக்கக்கூடிய, பொதுவாக கும்பலக்கணத்துக்கு கேது பன்னெண்டாம் இடத்தில் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அவர்கள் வந்து பிறந்த இடத்திலிருந்து வேறு மாநிலம், வேறு நாடு சார்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு தான் அவர்களுக்கு பலன் தரும். தொடக்கத்தில் வந்து ராகுவும் சுபத்துவமாக இருக்கார். தொடக்கத்தில் வந்து அவர் வந்து தாய் சார்ந்த அமைப்புகள் வந்து இவருக்கு வலுவாக இருந்தாலும் தாய் சார்ந்த சில பிரிவுகள், தந்தை சார்ந்த சில பிரிவுகள்லாம் கொஞ்சம் இருக்க தான் செய்யுங்க. பட் வந்து தொடக்க காலத்தில் இவருக்கு அன்பு யார் கொடுப்பாங்கன்னா இவருக்கு சித்தி மூலமாக, தாய் மாமா மூலமாக இவருக்கு வந்து நல்ல ஒரு பாசமும் பிரியமும் அன்பும் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. தாய் வந்து நல்ல ஒரு தாய் தந்தை இருவருமே வந்து நல்ல ஒரு பதவியில் நல்ல உயர் நிலையில் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. மற்றபடி பார்த்தீங்கன்னா இவர் எல்லா அமைப்புகளுமே ஒருங்கி பெற்ற நல்ல ஒரு சிறப்பான யோகம் பொருந்திய ஜாதகராகவே இருக்கின்றார். இவருக்கு வந்து ஒன்று ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறதுனால தந்தை சார்ந்த சொத்துக்கள், பூர்வ சொத்துக்கள், வெளிநாடு சார்ந்த அமைப்புகள் எல்லாமே வெளிநாடே போனால் கூட அங்கேயே அரசு பதவியில் இவர் சாதிக்க முடியும், ஜெயிக்க முடியும் அப்படின்னு இவருக்கு எல்லா அமைப்புக்குமே மிக மிக வலுவாக பெற்ற ஒரு நம்பர் ஒன் ஃபஸ்ட் கிளாஸ் ஜாதகம்னா அது இவரோட ஜாதகத்தை சொல்லாங்க. சில ஆரோக்கிய குறைபாடுகள், திருமண குறைபாடுகள் இருப்பினும் அதை வந்து எளிதாக நிவர்த்தி செய்யலாம். அதற்கான அந்த காலகட்டத்தில் அதுக்கு தேவையான சில நிவர்த்தி முறைகள், பரிகார முறைகளை செய்யும் பட்சத்தில் அது நிவர்த்தி ஆகக்கூடிய சாத்தியக்கூறுகள் உள்ளன. மற்றபடி இவர் வந்து ஒரு அமோகமான ஜாதகர் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இது போன்ற ஜாதகம் தொடர்பான விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.